திருப்பாவை முதல் பாசுரம். மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். மார்கழி மாதம் முழு நிலவு போன்ற புனிதம் நிறைந்த நல்ல நாளில். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். புனித நீராடலுக்குச் செல்லுங்கள், அழகிய ஆபரணங்கள் அணிந்த தோழிகளே. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். செழிப்பு நிறைந்த ஆயர்பாடியில் வாழும் நல்ல குணங்களுடைய சிறுமிகளே. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். வீரத்துடன் தீமைகளை ஒடுக்குபவன் நந்தகோபரின் மகனான. ஏரார்ந்த கண்டி யசோதை இளஞ்சிங்கம். அழகிய கூந்தலையுடைய யசோதையின் இளைய சிங்கமான வீரகுமாரன். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். மேகம் போல் கருமை நிறமுடையவன், சிவந்த கண்களுடன் பூரண சந்திரனைப் போல ஒளிவீசும் முகம் கொண்டவன். நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த நாராயணனே நமக்கே நேராக அருள் என்ற தருவான். பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். உலகமே புகழும் வகையில் இந்த விரதத்தை மேற்கொள்வோம் எம்பாவாய்.